கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையில கூட உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலையும் என் தேவனுக்கு நான் மகிமை செலுத்திக் கொள்ளுகிறேன். இந்த வேளையிலே உங்களோடு வாரம் ஒரு மிஷனரி என்ற தலைப்பிலே இந்த நாளை பிலிப்ஸ் ஜேம்ஸ் எலியட் என்ற சொல்லப்படுகிற ஜிம் எலியட் என்ற ஒரு மிஷனரியை குறித்து நான் உங்களோடு பேச பிரயாசப்படுகிறேன். இந்த ஜிம் எலியட் என்ற இந்த மிஷனரி வந்து 1927ஆம் ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி வந்து அமெரிக்க நாட்டில் உள்ள போர்ட்லண்ட் ஒரிகான் என்ற ஊரில் பிரைட் எலியட் மற்றும் கிளாரா எலியட் என்ற தம்பதியினருக்கு மூன்றாவது மகனாக பிறந்தார். இவர் பிறந்ததிலிருந்தே கர்த்தருடைய பயபக்தியிலையும் வேதத்தை வாசிப்பதிலும் அதன்படி நடக்கிறதிலும் வேதத்தை அதிகமாய் நேசிப்பதற்கு ஊக்குவிக்கப்பட்ட சூழ்நிலையிலே காணப்பட்டார். அவர் வந்து தேவனுக்கு பயந்து வேதத்தை தவறாமல் படிக்குவதற்கு அவர் ஊக்குவிக்கப்பட்டார்னு சொல்லி பார்க்குறோம். இளம் வயதிலே அவர் மிஷினரியை குறித்து அதிகமாய் கேள்விப்பட்டபடியினாலே எதிர்காலத்திலே தானும் ஒரு மிஷினரி ஆக வேண்டும் என்று அவர் என்ன செஞ்சார்னா ஒரு வாஞ்சையோடு அவர் இருந்து கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அவர் வந்துட்டு என்ன செஞ்சார், 1941ஆம் ஆண்டில் போர்ட்லண்டில் உள்ள பென்சன் பாலிடெக்னிக் என்ற உயர்நிலை பள்ளியிலே கட்டடக்கலை வரைதல் என்ற பள்ளி கட்டடக்கலை வரைதல் படித்த அந்த படிப்பு படித்தார். அங்குள்ள மாணவர்களுக்கு அவர் முன்மாதிரியாகவும் கிறிஸ்துவை பிரதிபலிப்பவராகவும் அவர் ஆண்டவருக்கு பயந்து பயபக்தியோடு மற்ற மாணவர்களுக்கு முன்பாக ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்து வந்தார். இப்போ முன்மாதிரியாக வாழ்ந்து வந்தார். பின்னர் அவர் பார்க்கும்போது வீட்டன் கல்லூரியில் படிக்கும்போது 1948ஆம் ஆண்டு இல்லினாய்ஸ் பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு சர்வதேச மிஷினரிகள் மாநாட்டில் அவர் கலந்து கொண்டார். அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு தென் அமெரிக்காவில் வாழும் பழங்குடியினருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கவும் அவர்களுக்கு நற்செய்தியை எடுத்து செல்ல வேண்டியதனுடைய நோக்கத்தையும் அவர் என்ன செஞ்சார், அவர் உணர்ந்தார்னு சொல்லி பார்க்கிறோம். பின்னர் அவர் வந்து 1950ஆம் ஆண்டில் வில்லியம் கேம்ரூன் டவுன்சென்டின் கெம்ஸ் வைக்லிப்பில் சேர்ந்து உள்ளூர் மொழியை எழுத்து வடி சின்னங்களாக மாற்றுவது எப்படி என்று கற்றுக்கொண்டார். அப்படின்னா அந்த பழங்குடியினர் மக்களுடைய அந்த மொழியை வந்து எழுத்து வடிவமாக மாற்றுவது எப்படி என்று கற்றுக்கொண்டார். அங்கிருக்கும்போது ஈக்குவடாரில் உள்ள ஆகா இந்தியன்ஸ் லைஃப் என்ற ஒரு அமைப்பில் சேர்ந்து அம்மக்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க கர்த்தர் தன்னை அழைக்கிறார் என்பதை உணர்ந்தார்.
சில மாதங்கள் அப்படியே ஜெபத்தில் காத்திருந்த ஜிம் வந்து தனது நண்பர் பீட்டர் ஃப்ளம்மிங்குடன் 1952ஆம் ஆண்டில் ஈக்குவடார் வந்தடைந்தார். அங்கு அவர்கள் ஜாண்டியா மிஷின் ஸ்தாபனத்தில் இருந்து கெச்சுவா இந்தியனிடையே பணியாற்றினார். அவர் செய்த ஒரு பயனுள்ள ஊழியத்திற்கு பிறகு ஹிரானி பழங்குடியினரை சந்திக்க ஜிம் தயாரானார். இந்த ஹிரானி பழங்குடியினர் வந்து மிகவும் கொடுமையானவர்கள், ஆபத்தானவர்கள். அவர்கள் மத்தியிலே அவர் வந்து சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக என்ன செய்கிறார்னா, அவருடைய நண்பர்களான எட்மக்கல்லி, ரோசர் யுரேடியன், பீட் ஃப்ளெமிங் மற்றும் அவரது விமானி ஓட்டுநரோடு சேர்ந்து அவர் வந்து அந்த ஆக்கா மக்களை சந்திப்பதற்கு, அந்த ஹிரானி மக்களை சந்திப்பதற்கு, அவர் அந்த பழங்குடியினர் மக்களை சந்திப்பதற்கு தன்னுடைய விமானத்தை எடுத்து விமானத்தில் போனாங்க. அங்கே போய் அவர்களுடைய என்ன செய்தான்னா, அவர்களுடைய எல்லா காரியங்களையும் பார்க்குறாங்க, விமானத்திலேருந்தே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஜனங்களுக்கு முதலாகதாக என்ன செய்கிறாங்க, அந்த விமானத்திலிருந்தே அந்த வாளியின் மூலிமா அவர்களுக்குரிய பரிசு பொருட்களை வந்து அவங்க கீழே இறக்கி அந்த பழங்குடியினர் வாழ்கிற அந்த பகுதிக்கு அனுப்புகிறாங்க. அப்போ அவங்க வந்துட்டு என்ன செய்கிறாங்க, அவங்க எது ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காதபடினாலே 4 நாட்களாக விமானத்திலே இருந்து அவர்கள் வந்து பரிசு பொருட்களை அனுப்பி கொண்டு அவர்களிடத்திலிருந்து எந்த ஒரு எதிர்ப்பு வராத சூழ்நிலையில் அந்த மக்கள் வாழ்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் வந்து அவங்க விமானத்தை இறக்கி அந்த இடத்துல இறங்குறாங்க. சில நாட்கள் அப்படியே சென்று கொண்டு அவங்க ஜெபித்து கொண்டு இருந்த போது அந்த பழங்குடிய மக்களோட மத்தியிலே இருந்த பழங்குடி மக்களினரை சேர்ந்த நான் கிவி என்ற ஒரு நபரும் அவரோடு 2 பெண்களும் என்ன செய்கிறாங்கனாக்கா வந்து இந்த ஜிம் எலியட் அவர்களை வந்து சந்திக்க வராங்க, இந்த மிஷினர்களை சந்திக்க வராங்க. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா, இவங்க அவங்களுக்கு வந்து நல்லதை தான் சொல்கிறாங்க. நட்பு கொள்றதுக்கு நட்பாக இருப்பதற்கும் அவர்களுக்கு நல்லது செய்வதற்கும் உங்களுக்கு நாங்கள் நல்லது செய்தால் வந்திருக்கிறோன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அதை புரிந்து கொள்ள முடியல. அவங்களால புரிந்து கொள்ளாத முடிய சூழ்நிலையில் அவர்கள் என்ன செய்கிறாங்க, கொஞ்ச நாள் இவர்களோடு பழகி இருந்துட்டு திரும்ப போய் அவர்கள் என்ன சொல்கிறாங்கனாக்க, இவர்கள் செய்த சொன்ன வார்த்தைகளையும் இவர்கள் செய்த காரியங்களையும் அவங்க போய் என்ன செய்கிறாங்க, அவங்க பழங்குடியினர் மத்தியில தவறாக போதித்து வைறாங்க, தவறாக சொல்லிடுறாங்க. தவறான சொன்னது நிமித்தம் அந்த பழங்குடியினர் மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இவர் மேலே கோபம் கொண்டு இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த ஜிம் எலியட்டையும் அவரோடு சென்ற அவருடைய நண்பர்கள் 5 பேரை, அவர் நண்பர் 4, இவர் ஒரு இவர் ஒருத்தர். இவரையும் சேர்ந்து 1956 ஜனவரி 8ஆம் தேதி அவரோட 5 பேரையும் படுகொலை செய்தாராங்க. படுகொலை செய்து அந்த இடத்துல வந்துட்டு அவங்க படுகொலை செஞ்சாராங்க. இப்படியே நாட்கள் ஒரு 2 வருடங்கள் கடந்து பார்க்கும்போது அந்த ஊழியத்தை வந்து விடுறதுக்கு யாருக்கும் மனசில்லை. அதனால அவங்க மனைவி என்ன செய்கிறாங்கனாக்க 2 வருடங்கள் கழித்து அவர் மனைவியாக எலிசபெத் எலியட், அவங்க மனைவியின் பேர் எலிசபெத் எலியட், அவர்களும் அவர்களுடைய மகள் வலேரியுடன் தனது கணவர் இருந்த அந்த இடத்திற்கு போய் அவர் மறுபடியும் அந்த சுவிசேஷ பணியை தொடங்குறாங்க. அந்த இடத்துல அவர்கள் தொடர்ந்து அந்த சுவிசேஷ பணியை செய்து அவர்களுக்கு நன்மை செய்து அவர்களுக்கு ஆதரவாக இருந்து அவர்களை அப்படின்னா நன்மை அவர்களுக்கு தேவையான நன்மைகளை எல்லாம் செய்யும்போது அந்த சமூகத்தினருடைய ஆக்கா மக்கள் வந்து கிறிஸ்தவர்களை நிறைய பேர் ஏற்றுக்கொண்டார்கள் பார்க்குறோம். இப்படியாக கிறிஸ்தவ மிஷனரிமார்கள் இயேசுவின் சுவிசேஷத்தை அறிவிக்குவதற்கு அந்த பழங்குடியினர் மக்கள் மத்தியிலும் பாஷை தெரியாத ஊர்களிலும் தங்களுடைய உயிரை பணையம் வைத்து எத்தனையோ மிஷனரிமார்கள் வேதத்தையும் சுவிசேஷத்தை விதைகளாக விதைத்திருக்கிறார்கள். அந்த விதை வந்து அநேக அந்த தினத்திலே பலன் கொடுக்காவிட்டாலும் அது வளர்ந்த அநேக நாட்கப்புறமாக அது என்ன செஞ்சிச்சு, வளர்ந்து பலன் கொடுக்கிறதாக மாறி அநேக பழங்குடியினர் மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு இவர் ஒரு வித்தாக இவர் மாத்திரல்ல, இவரும் இவருடைய நண்பர்களும் வித்தாக விதைக்கப்பட்டார்கள். அதன் நிமித்தம் அந்த ஆக்கா என்ற பழங்குடியினர் மக்கள், அந்த கொடுமையான மக்கள் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை கிறிஸ்துவாக ஏற்றுக்கொண்டு அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள், அநேகர் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலே மிஷினரி குறித்து பேசுகிற நாம் இந்த காரியத்திலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொண்டோர் என்று சிந்திக்கிற வேளையிலே, நம்ம ஒரு சிறு பிரச்சனை வந்தால் கூட நம்ம என்ன சொல்கிறோம், ஏசப்பாவை அறிவிக்கிறதையோ இயேசு கிறிஸ்துவை சொல்கிறதையோ சுவிசேஷம் அறிவிக்கிறதையோ நம்ம என்ன செய்கிறோம், செய்கிறதில்ல. எத்தனையோ தருணங்கள் நமக்கு வந்து கிறிஸ்துவை அறிவிக்கிறதுக்கு எத்தனையோ தருணங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் நம்ம அதை என்ன செய்கிறோம், அவங்க கோவிச்சுக்குவாங்க, இவங்க கோவிச்சுக்குவாங்க, அதை அப்படி ஆயிருமா, இதை அப்படி ஆயிருமான்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்கிறோம்னாக்க நம்மை நாமே சிந்திக்கிறோமே ஒழிய, இன்னைக்கு வந்து எத்தனையோ இன்னும் எத்தனையோ கிராமங்களில், எத்தனையோ ஊர்களில், எத்தனையோ பழங்குடியினர் மத்தியிலே சுவிசேஷம் அறிவிக்கப்படாத, இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தெய்வம் என்று அறிவிக்கப்படாத எத்தனையோ பழங்குடியினர் இருக்கிறாங்க, காட்டுவாசிகள் இருக்கிறாங்க. விசேஷமாக சொல்லப்பட்ட அந்த கூடலூர் பகுதியிலே பார்க்கும்போது தொதவர், இருளர், அந்த குறும்பர் என்ற எத்தனையோ வந்துட்டு மலைஜாதி மக்கள் இருக்கிறாங்க. அவங்க மத்தியிலெல்லாம் நம்ம என்ன செய்யணும், சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று அன்றைய இந்த மிஷினரிகள் எப்படி தரிசனமாக அந்த பணிகளை செய்தார்களோ அதே போல மிஷினரியை பற்றி பேசுகிற நாமும் இந்த பணிகளை செய்வோம் என்று என்ன செய்வோம், உறுதி எடுத்துக்கொள்வோம். உறுதி எடுத்துக்கொண்டு அதற்காக ஜெபிக்கிற வேளையில ஏற்ற வேளை வரும்போது தேவன் என்ன செய்வார்? அந்த இடத்துல நம்மை சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நிச்சயமாய் கொண்டு செல்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். அதே போல் ஒவ்வொருவரும் விசுவாசித்து நம்பி அதற்காக ஜெபிப்போம். மிஷினரி பணிகளை செய்ய ஆயத்தமாகவும், விசேஷமாக பழங்குடியினர் மக்களை மத்தியிலும் காட்டுவாசிகள் மத்தியிலும் இன்னும் ஆண்டவரை அறியாத எத்தனையோ கிராமங்கள் மத்தியிலும் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நம்ம ஆயத்தமாக. கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென்.